உலகிலேயே மிக குளிரான கண்டம் ஏதுன்னு தெரியுமா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 7. ஆப்பிரிக்கா சராசரியாக 30 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை. நடுவே எக்வாட்டர், பெரிய பாலைவனங்கள். அதனால் எப்போதும் சூடான நிலை. 6. ஆஸ்திரேலியா சராசரி வெப்பநிலை 21 டிகிரி செல்சியஸ். பெரும்பாலும் வெப்பம், வறட்சி ஆனாலும் சில இடங்களில் குளிர்ச்சியும் உண்டு. ஐந்தாவது, ஆசியா. சைபீரியா மாதிரி உறையும் பகுதிகள் இருந்தாலும் தெற்கில் உள்ள வெப்ப மண்டலங்கள் சமநிலை வைத்திருக்கும். சராசரி 15 டிகிரி செல்சியஸ். 4. தென் அமெரிக்கா. அந்தீஸ் மலைத்தொடர் காரணமாக சராசரி வெப்பநிலை 10 டிகிரி செல்சியஸாக குறைகிறது. 3. ஐரோப்பா. வடக்கு பகுதிகள் அதிகமாக இருப்பதால் சராசரி 7 டிகிரி செல்சியஸ். 2. வட அமெரிக்கா. கனடா, அலாஸ்கா மாதிரி பகுதிகள் காரணமாக சராசரி வெப்பநிலை 4 டிகிரி செல்சியஸ். முதல், அண்டார்டிகா. உலகின் மிக குளிரான கண்டம். சராசரியாக -55 டிகிரி செல்சியஸ். இது முழுக்க பனிக்கட்டியான நிலம். பூமியில் பதிவான மிக குறைந்த வெப்பநிலை இதே கண்டத்தில்தான். சோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.